செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ரேவதியிலே பிறந்தவர்களுக்கு என்ன பலன்களை கிடைக்கும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் பார்ப்போம். இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. விரயஸ்தானத்தில் இப்பொழுது சனி பகவான் இருக்கிறார். அந்த விரயஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு வருகிறார், உங்கள் ஜென்ம ராசிக்கு வருகிறார். ஆக உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு விரயங்கள், அதாவது செலவினங்கள் ஓரளவு குறையும். செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்வர்களாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். எவ்வளவு வரவு வந்தாலும் அதற்குரிய செலவினங்களாகும், செலவினங்கள் இருந்தால் அதற்குரிய வருமானங்கள் கிடைக்கும். ஆகவே நீங்களாகவே வீடு மனை வாங்குவதற்கு அல்லது புதிய எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குவதற்கு, தங்க வெள்ளி நகைகளை வாங்குவதற்கு இந்த வருடம் செலவினங்கள் செய்யலாம். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து குரு பகவான் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்து என்ற மூன்று ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறார். அதில் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கின்ற சொற்ப காலங்கள், அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் நான்கு வரை ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செல்ல இருக்கிறார். அப்பொழுது எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். அதான் இந்த வருட கடைசியில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்கள் எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் இந்த வருடம் ராகு கேது பயிற்சியின் மூலமாக ராகுவும் கேதுவும் உங்கள் ராசிக்கு ஆறு பன்னிரெண்டாம் இடங்களுக்கு சென்று விடுகிறார்கள். ஆகவே உங்கள் ராசியிலிருந்து ராகு விடுபடுவதனால் நாகதோஷம் என்பது எதுவும் செய்யாது. நிச்சயமாக நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். இந்த வருடம் ரேவதி நட்சத்திரத்தை பிறந்து திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அந்த திருமணம் என்பது இந்த வருட கடைசியிலே கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஐப்பசி கார்த்திகை இந்த காலத்திலே ஐப்பசியிலும் கார்த்திகையிலும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த காலகட்டத்திலே நீங்கள் திருமணத்திற்கான முயற்சிகள் செய்து திருமணம் முடிவானால் உடனடியாக நடத்திவிட வேண்டும். என்றால் உங்கள் ராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் உங்களை குழப்புவதற்கு ஆட்கள் நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் குழம்பாமல் நீங்கள் முடிவு எடுப்பது நல்லது. இந்த வருடம் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்திலிருந்த குறைபாடுகள் நீங்கும். தந்தையின் ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். இந்த வருடம் நீங்கள் நினைத்ததெல்லாம் சிறிது கால தாமதமாக சாதிப்பீர்கள். என்றால் ஜென்மசனி நடந்து கொண்டிருப்பதனால் நடப்பதனால் இந்த வருடம் நீங்கள் எந்த காரியத்தை நினைத்தாலும் உடனடியாக நடக்காது. ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்தால்தான் நடக்கும். ஆனால் நிச்சயமாக முயற்சி திருவினையாக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. இந்த வருடம் தொழில்துறை நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையை புதிய முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். முக்கியமாக எக்ஸ்போர்ட் தொழிலில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். அல்லது ஜவுளித்துறையில் ஈடுபட்டவர்களும் நல்ல லாபத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த வருடம் உங்களுக்கு தேவையான வேலைக்காரர்கள் நன்றாக கிடைப்பார்கள். நல்ல வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படும் என்று எதிர்பார்க்கலாம். விவசாயிகள் நல்ல அந்தஸ்தையும் புகழையும் பெறுவார்கள். புதிதாக விவசாய நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்குரிய மகசூலும் கிடைக்கும், அதற்குரிய வருமானமும் கிடைக்கும். புதிதாக விவசாய நிலங்கள் வாங்கி உங்கள் விவசாயத்தை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வெளியிடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளியிடங்களுக்கு சென்றாலும் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல புகழையும் அந்தஸ்தையும் அடைவார்கள். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல யோகத்தை பெறுகின்ற ஆண்டாக இருக்கிறது. படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே ஒன்றுக்கு இரண்டு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்களே இந்த வேலையை செய்யலாமா அந்த வேலையை செய்யலாமான்னு தடுமாற்றம் அடைவீர்கள். அந்த அளவுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலைவாய்ப்பின் மூலமாக நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். நல்ல சம்பளமும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக வெளிநாட்டு கம்பெனிகள், அதாவது வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் நல்ல யோகத்தை அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். புதிய முயற்சிகளை வெற்றியை பெறுவீர்கள். வேலை கிடைக்காத பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
மேலும் இந்த வருடம் உங்களுடைய கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். மாணவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை பெறுவார்கள். அதாவது பெண்கள் மாணவர்களாக இருந்தால் நல்ல வேலைவாய்ப்பும் கிடைக்கும், நல்ல ம மதிப்பெண்களும் கிடைக்கும். இந்த வருடம் பெண்களுக்கு ரேவதியில் பிறந்தவர்கள் பெண்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள், புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை பெறுவார்கள். நீங்கள் வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்ய விரும்பினால் அதற்கான முயற்சிகள் முழு முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக வெளிநாட்டு கம்பெனியில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமாக நல்ல சேலரி ஹைக் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருட கடைசியில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். இருக்கின்ற குழந்தைகளும் நல்ல யோகத்தை பெறுவார்கள், நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார்கள். தாய் தந்தையர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனை இல்லாத வருடமாக இந்த வருடம் அமைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எந்த காரியமும் சிறிது யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்ய வேண்டும். முதல் முயற்சியிலே வெற்றி பெறும் என்று நம்ப வேண்டாம். இரண்டாவது மூன்றாவது முயற்சிகள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ரேவதியிலே பிறந்தவர்கள் அவசியம் செய்ய வேண்டிய பரிகாரம், பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். மேலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆகிய வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீப வழிபாடுகள் ரெகுலராக, அதாவது நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே செய்துவிட்டு வரலாம். அதன் மூலமாக இந்த வருடம் முழுவதும் நீங்கள் செழிப்பை அடைவீர்கள். அடுத்து வெளியூர்களுக்கு சென்று வழிபாடு செய்ய விரும்பினால் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் அவசியம் ஒரு முறை திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கின்ற சனீஸ்வரனை நீங்கள் வணங்கிவிட்டு வர வேண்டும். அடுத்தது அங்கே செல்ல முடியாதவர்கள் குச்சனூர் சென்று அங்கே இருக்கின்ற சனீஸ்வரனை வணங்கிவிட்டு வரலாம். அடுத்து ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் சென்ற வேண்டும். அல்லது சனீஸ்வரனை வழிபாடு செய்து அதன் பிறகு ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு வரணும். ஏனென்றால் ரங்கநாதருடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ஒவ்வொரு ரேவதி நட்சத்திரம் என்றும் ரங்கநாதருக்கு சிறப்பு பூஜைகள் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக சித்திரை மாதம் ரேவதி நட்சத்திரம் என்று ரங்கநாதருக்கு தேர் பண்டிகை இருக்கிறது. ஆகவே ரங்கநாதரை ரேவதி நட்சத்திரம் என்று அதில் பிறந்தவர்கள் சென்று வழிபாடு செய்வது நல்ல புகழையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வழிபாடுகளின் மூலமாக ரேவதியில் பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று இந்த வருடம் முழுவதும் சுபிட்சமாக சந்தோஷமாக இருப்பார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ரேவதியிலே பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.